ஐயா வணக்கங்க ஐயா. என் பேர் கண்ணதாசன். சொந்த ஊர் வந்து சின்னப்பூர் கிராமம், விருத்தாசலம் வட்டம். அதாவது இந்த தாமரை கிழங்கினுடைய தன்மைகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட அரிய வகை ஒரு கிழங்குங்க ஐயா. அதாவது 2-2.5 அடிக்கு கீழே தான் வந்து தாமரை கிழங்கு கிடைக்கும் நம்மளுக்கு. ரொம்ப சிரமப்பட்டு தான் கிராமத்து மக்கள்லாம் எடுத்து இந்த டவுனில் விற்கிறாங்க. அவங்கள்ட்ட நம்ம வாங்கி இதை வந்து தேநீராக போட்டு கொடுக்குறோங்க ஐயா. இது வந்து பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது, ரத்தத்தை சுத்திகரிக்குது. ஆண்களுக்கு குழந்தைகள் ஒன்று பெரியவர்கள் வரைக்கும் அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மூலிகையை வந்து எந்த ஒரு ரசாயனமும் கலக்காத ஒரு இயற்கை மூலிகைங்க. இது எல்லாருமே வந்து வந்து பயன்படுத்தினீங்கன்னா நோயை வந்து நோய் இல்லாமல் வாழலாம், சிறப்பாக இருக்கும் எல்லாருமே. ஏன்னா இப்போ ரசாயனங்கள் கலந்த இயற்கையே கிடைக்கிறது இல்லை. அதாவது இயற்கை கிடைக்கிறது இந்த மாதிரி பாருங்க, இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி சூப்பு, தூதுவளை சூப்பு, முடக்கத்தான் சூப்பு, இந்த தாமரை கிழங்குனுடைய தேநீர், இதெல்லாம் நம்மகிட்ட கிடைக்குங்கய்யா. என்னை தொடர்பு கொள்ளக்கூடிய நம்பரை வந்து 96597 44541ங்க ஐயா. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.